Welcome friends and welcome to Iswar crime story. Karnataka மாநிலத்தில் சிவமொக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. அங்கே நடந்த ஒரு கிரைம் கேஸை இப்போ எல்லாருமே வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, 9 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கிரைமுக்கு இப்போ ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த கேஸை பற்றி எல்லாரும் இப்போ பேசுறதுக்கு காரணம், அந்த கிரைம்ல ஈடுபட்டவங்களுக்கு இப்போ மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. மொத்தம் அந்த கிரைம்ல 3 பேர் ஈடுபட்டிருக்காங்க. அதுல 2 பேத்துக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 2 பேத்துல அந்த மரண தண்டனை கொடுத்த 2 பேத்துல ஒரு பெண்ணும் இருக்காங்க. ஒரு பெண் உள்பட 2 பேத்துக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. 9 வருஷம் கழிச்சு இப்ப இந்த பெண் உள்பட 2 பேத்துக்கு மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அவங்க என்ன கிரைம் பண்ணாங்க? அந்த கொடூரமான கேஸை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த கிரைம் வந்து 2016வது வருடம் நடந்திருக்கு. அதுவும் ரம்ஜான் பண்டிகை நடந்துகிட்டு இருக்க அதே டைம்ல இந்த கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலாக பார்த்துடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கர்நாடகா மாநிலத்துல சிவமொக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த சிவமொக்கா மாவட்டத்துக்கு பக்கத்துல சௌரப் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. இந்த சௌரப் டவுன் அப்படிங்கிற பகுதியில ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல புதுசா ஒரு நபர் வந்து வேலைக்கு சேர்றாரு. அவருக்கு வயது 23. படிச்சு முடிச்சோடனே கவர்மெண்ட் ஸ்கூல்ல அவருக்கு டீச்சராகவும் ஒர்க் கிடைச்சிருக்கு. இம்தியாஸ்க்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் போது வெறும் 23 வயது தான் ஆயிருக்கு. இம்தியாஸ் படிச்சு முடிச்சோடனே கவர்மெண்ட் வேலை கிடைச்சோன்னா அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷம். இம்தியாஸை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அந்த ஸ்கூலுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்த இம்தியாஸ்க்கு அதே ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருக்க லட்சுமி அப்படிங்கிற ஒரு டீச்சர் கூட பழக்கம் ஏற்படுது. இந்த லட்சுமியும் அதே ஸ்கூல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல பெரும்பாலும் டீச்சர்ஸ் எல்லாருமே வயதானவர்களா இருந்திருக்காங்க. ஆனா லட்சுமியும் புதுசா வேலைக்கு சேர்ந்த இம்தியாஸ் மட்டும்தான் இளம் வயதுல இருந்திருக்காங்க. இதனால கிளாஸ் டைம் போக அடிக்கடி இவங்க 2 பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. 2 பேத்துக்குள்ளேயும் ஒரு நல்ல நட்பு உருவாயிருக்கு. அதுவே நாள் போக்குல காதலாவும் மாற ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இம்தியாஸும் லட்சுமியும் வேற வேற மதம் அப்படிங்கிறதுனால இவங்க காதலுக்கு அவங்க வீட்டுல ஓகே சொல்லல. 2 பேருமே திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க. ஆனா 2 வீட்டு ஃபேமிலி சைட்ல இருந்துமே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல. இருந்தாலும் இம்தியாஸும் லட்சுமியும் ரொம்ப சின்சியரா லவ் பண்ணாங்க. அதனால பெற்றோர்களோட எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. நம்ம பேரண்ட்ஸ் இப்போதைக்கு கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க, கண்டிப்பா ஒரு நாள் நம்மள ஏத்துக்குவாங்க, இப்போதைக்கு நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம், அதுக்கப்புறம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இம்தியாஸ் இப்படி சொன்னோன்னா லட்சுமியும் ஓகே சொல்றாங்க. 2 பேருமே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இப்படி 2 பேரும் பெற்றோர்களை எதிர்த்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அந்த சௌரப் டவுன் அப்படிங்கிற பகுதியில தான் வீடு எடுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த சௌரப் டவுன் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்துல கலபுரகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்கு. அந்த கலபுரகியில தான் இவங்க வேலை பார்க்குற கவர்மெண்ட் ஸ்கூல் அமைஞ்சிருக்கு. இவங்க வீட்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும். 2 பேருமே காலையில கிளம்பி இம்தியாஸோட பைக்ல அந்த ஸ்கூலுக்கும் போவாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல் ஈவினிங்ல விட்டதுக்கு அப்புறம் சௌரப் டவுன்ல இருக்க தன்னுடைய வீட்டுக்கும் வந்துருவாங்க. இதுதான் அவங்களுடைய டெய்லி ரூட்டீனா இருந்துச்சு. இதே மாதிரி இவங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்களோட லைஃப் வந்து 5 வருஷம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம கடந்து போயிருது. இவங்க அன்புக்கு அடையாளமா 5 வயசுல ஒரு பையனும் இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஃபேமிலி ஏத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு 2 பேருமே எதிர்பார்த்தாங்க.
ஆனாலும் இவங்களுக்கு ஒரு மகன் பிறந்ததுக்கு அப்புறம் கூட இவங்க ஃபேமிலி சைடு மேல இருந்த கோவம் இன்னுமே அவங்களுக்கு தீரல. அதனால 2 வீட்டு ஃபேமிலி சைடுல இருந்துமே இன்னுமே இவங்க கூட யாருமே பேசல. இதுவே இம்தியாஸ், லட்சுமி 2 பேத்துக்குமே ரொம்ப வருத்தத்தை கொடுத்திருக்கு. இருந்தாலும் என்னைக்காவது ஒரு நாள் நம்மள மன்னிச்சு ஏத்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் 2016 ஜூலை 6, அதாவது ரம்ஜானுக்கு முன்னாடி நாள் அன்னைக்கு இம்தியாஸ் ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க வீட்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. அதாவது இம்தியாஸோட பெற்றோர்கள் வீட்ல இருந்து அவருக்கு ஃபோன் வந்திருக்கு. இம்தியாஸோட ஃபேமிலி ரம்ஜானை கொண்டாடுறதுக்கு அன்னைக்கு அவரை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. இம்தியாஸ் அவங்க பெற்றோர்களை எதிர்த்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இப்பதான் அவருக்கு ஃபோனே பண்ணியிருக்காங்க. ஜூலை 7ஆம் தேதி ரம்ஜான், ஜூலை 6ஆம் தேதி தான் அவங்க வீட்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. உடனடியா இனிமேல் நம்ம வாழ்க்கை சந்தோஷமா மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு இம்தியாஸ் அவங்க பெற்றோர்கள் வீட்டுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் இம்தியாஸோட மனசுல ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அம்மா அப்பா இவரை மட்டும்தான் வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க. அவங்க மனைவி லட்சுமியை வீட்டுக்கு கூப்பிடவே இல்லை. இது ஒரு பக்கம் இம்தியாஸ்க்கு வருத்தமா இருந்தாலும் அவங்க ஃபேமிலியை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்திருக்காரு இல்லையா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அதே டைம்ல இம்தியாஸோட பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உன்னோட மனைவியும் போய் கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்டோன்னே இம்தியாஸ்க்கு அளவு கடந்த சந்தோஷம் ஏற்பட ஆரம்பிக்குது. உடனடியா சந்தோஷமா அவங்க பெற்றோர்கள் வீட்டுல இருந்து தன்னுடைய வீட்டுக்கு கிளம்புறாரு. அப்படி தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்கள்ட்ட சொல்லிட்டு இம்தியாஸ் தன்னுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. இம்தியாஸ் வீட்டுல இருந்து கிளம்பி போய் ஒரு 3-4 மணி நேரம் ஆச்சு. இன்னுமே அவரு திரும்பி வரவே இல்லை. இதனால அவங்க பெற்றோர்களுக்கு ஒரே சந்தேகம். ஏன்னா இம்தியாஸ் இப்ப குடியிருக்கிற வீட்டுல இருந்து அவங்க வீடு பக்கத்துல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது மனைவியை கூட்டிட்டு வர்றதுக்கு எதுக்காக இவ்வளவு நேரம்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா இம்தியாஸ்க்கு கால் பண்றாங்க. ஆனா இம்தியாஸோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. இது வரைக்கும் லட்சுமி கூட அவங்க பேரண்ட்ஸ் யாருமே பேசினது இல்ல. இருந்தாலும் இப்ப எல்லாருமே ஒண்ணு சேரலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க பெற்றோர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. அதனாலதான் இம்தியாஸை விட்டு அவங்க மனைவியே கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதனால அவங்க மனைவிக்கு கால் பண்ணும்போது அவர் இன்னும் இங்க வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்லியிருக்காங்க. உங்க வீட்டுக்கு தான் இம்தியாஸ் வந்தாரு, அதுக்கப்புறம் திரும்பவும் இன்னும் வீட்டுக்கு வரவே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி சொல்றாங்க. இதனால அவங்க பெற்றோர்களுக்கு பயம் ஏற்படுது. இம்தியாஸ் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நைட்டு மிட் நைட் ஆயிருச்சு. நைட்டு 12 மணிக்கு மேல ஆயிருச்சு. அதே டைம்ல ஜூலை 7ஆம் தேதி ரம்ஜான் அன்னைக்கு எங்கெங்கேயோ தேடி பாக்குறாங்க. அவரை காணவே இல்லை. இம்தியாஸ் எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. உடனடியா இம்தியாஸோட பேரண்ட்ஸ் காலையில 7 மணிக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனடியா ஜூலை 7ஆம் தேதி காலையில இம்தியாஸோட பேரண்ட்ஸ் எல்லாருமே இம்தியாஸோட வீட்டுக்கு வராங்க. அங்க வந்து லட்சுமி கிட்ட இம்தியாஸ் வந்துட்டானான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அவர் இன்னுமே வீட்டுக்கு வரல, நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு லட்சுமி சொல்றாங்க. இதனால இதுக்கு மேல வெயிட் பண்ணக்கூடாது, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. போலீஸும் இம்தியாஸை எங்கெங்கேயோ தேடி பார்க்கறாங்க. இருந்தாலும் அவர் எங்க போனாருன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. இப்படி போலீஸ் ஒரு பக்கம் இம்தியாஸை தீவிரமா தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இம்தியாஸோட பையனுக்கு 5 வயசு தான் ஆயிருக்கு. அப்ப இம்தியாஸ்க்கு ஒரு பிரதர் இருக்காரு. அவர்கிட்ட போய் அந்த 5 வயசு பையன் சகஜமா விளையாண்டுட்டு இருந்திருக்கான். அப்ப அந்த பையன் விளையாட்டா இம்தியாஸோட அண்ணங்கிட்ட ஒரு சில விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மாவும் இன்னும் 2 அங்கிளும் சேர்ந்து தன்னுடைய அப்பாவை அடிச்சாங்க.
அன்னைக்கு நைட்டு தன்னுடைய அப்பாவை போட்டு எல்லாரும் அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு விளையாட்டா சொல்லியிருக்கான். இதை கேட்டதுக்கு அப்புறம் இம்தியாஸோட பிரதருக்கு அவங்க மனைவி மேல ஒரு சில சந்தேகம் எழ ஆரம்பிக்குது. இந்த விஷயத்தை அப்படியே போய் போலீஸ்கிட்டையும் சொல்றாரு. உடனடியா போலீஸோட கவனமும் அவங்க மனைவி மேல திரும்ப ஆரம்பிக்குது. லட்சுமியை பத்தி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல போலீஸ் விசாரிக்கும் போது லட்சுமிக்கும் இன்னொரு நபருக்கும் பழக்கம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் போலீஸ்க்கு தெரிய வந்துச்சு. உடனடியா லட்சுமியை கைது பண்ணிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்ணாங்க. அப்பதான் லட்சுமி நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. லட்சுமி சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளுமே அதிர்ந்து போயிட்டாங்க. லட்சுமி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். கல்யாணம் ஆகி ஸ்டார்டிங்ல லட்சுமியும் இம்தியாஸும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சௌரப் டவுன் அப்படிங்கிற ஏரியால தான் அவங்க வீடு இருந்திருக்கு. பக்கத்திலே கலபுரகி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வர ஆரம்பிக்குது. அதாவது ரெண்டு பேர்த்தையுமே பணியிட மாற்றம் பண்ணிடுறாங்க. இம்தியாஸை வந்து தெலகுந்தா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கும், அவங்க மனைவி லட்சுமியை பத்ராவதி அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கும் பணியிட மாற்றம் செஞ்சிடறாங்க. இதனால ரெண்டு பேரும் வெவ்வேறு இடங்களுக்கு போய் வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. முதல்ல ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல்ல தான் வேலை பார்த்தாங்க. இப்ப ரெண்டு பேத்துக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வர ஆரம்பிக்குது. ரெண்டு பேத்துக்கும் ஒவ்வொரு இடத்துல வேலை கிடைச்சிருக்கிறதுனால இப்ப இம்தியாஸ் என்ன முடிவெடுக்கிறாருன்னா, பத்ராவதிக்கு பக்கத்துல இருக்க ஜன்னபுரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுக்கிறாரு. அதாவது லட்சுமிக்கு வேலை கிடைச்ச ஸ்கூலுக்கு பக்கத்திலேயே ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது லட்சுமிக்கு வேலை கிடைச்ச அந்த பத்ராவதி ஏரியாவுக்கு பக்கத்திலேயே ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஜன்னபுரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்கதான் இம்தியாஸ், லட்சுமி, அவங்க மகன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே வாழ ஆரம்பிச்சாங்க. அங்கிருந்து இம்தியாஸ் தெலகுந்தால இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிடுவாரு. பத்ராவதிக்கு பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல இவங்க வேலைக்கு போயிருவாங்க. அதாவது லட்சுமி வேலைக்கு போயிருவாங்க. ரொம்ப காலமா ஒன்னா வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க இப்ப தனித்தனியா வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க லட்சுமி. அப்போ ஒரு நபரை மீட் பண்றாங்க. லட்சுமி ஸ்கூலுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நபரை பார்த்து அப்படியே ஸ்டன் ஆகி நிக்கிறாங்க. அவரும் லட்சுமியை பார்த்து அப்படியே நிக்க ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பேருமே ஒரு நிமிஷத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப எதிரில் இருக்க அந்த நபர் லட்சுமி கிட்ட ஓடி வந்து என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமா கேட்கறாரு. லட்சுமிக்கும் அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் தெரியல. ஆனா அவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தான் கிருஷ்ணமூர்த்தி, உன் கூட ஸ்கூல்ல ஒன்னா படிச்சிருக்கேனே கிருஷ்ணமூர்த்தி, என்ன தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் லட்சுமிக்கு ஞாபகம் வருது, இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல்ல ஒன்னா படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும் போதே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு ரெண்டு பேருமே மீட் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தி இப்படி சொன்னோன்னே லட்சுமிக்கும் ரொம்ப ஆர்வமாக ஆரம்பிக்குது. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நண்பரை பார்த்துருக்கோமேன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் மேற்கொண்டு பேசாம ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நான் அப்புறம் உங்ககிட்ட ஃபோன்ல பேசுறேன்னு சொல்லிட்டு மொபைல் நம்பரை மட்டும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபோன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க.
இப்படியே ஃப்ரெண்ட்ஸ் திரும்பவும் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கும் போது இவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு ஏற்படுது. அது நட்போடையே போயிருந்தா பரவாயில்ல, நாள் போக்குல அது கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. கிருஷ்ணமூர்த்தி கூட அடிக்கடி பேச ஆரம்பிச்சாங்க. மணிக்கணக்கில் ஃபோனில் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ இம்தியாஸ்க்கு ஒரு சில டவுட் ஏற்படுது. ஏன்னா மனைவி முதல்ல விட இப்போ ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்ன? முதல்ல ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ திடீர்னு இந்த ஏரியாவுக்கு வந்ததுலேருந்து ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த சந்தேகத்தை அவங்க மனைவிட்ட கேட்டிருக்காரு. அவங்க மனைவியும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பவும் போல தான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை சமாளிச்சிடுறாங்க. கணவர் இல்லாத டைம் ஸ்டார்டிங்கில் கிருஷ்ணமூர்த்தி கூட அடிக்கடி ஃபோனில் பேசிகிட்டே இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு இல்லீகல் அஃபேரும் உருவாயிருது. அப்போ பேசிகிட்டே இருக்கும்போது கிருஷ்ணமூர்த்தியும் இவங்க தங்கியிருக்க அதே வாடகை வீட்டுக்கு பக்கத்தில் தான் தங்கியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது. உடனே இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுறதுக்கு வசதியாக போச்சு. அடிக்கடி அவங்க கணவர் இல்லாத டைமில் ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போய் அவங்க கணவர் வீட்டில் இல்லாத டைம் ரெண்டு பேருமே அவங்க வீட்லேயே உறவு வச்சுக்கிறாங்க. அதாவது லட்சுமி இம்தியாஸ் இல்லாத டைமில் கிருஷ்ணமூர்த்தியை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சிருக்காங்க. தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருக்காங்க. அடிக்கடி இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா இருந்திருக்காங்க. இதை அந்த 5 வயசு பையனும் பார்த்துருக்கான். அதுவும் அந்த 5 வயசு பையனுக்கு என்னன்னே தெரியாது. அவன் கண்ணு முன்னாடியே ரெண்டு பேரும் கட்டில்ல ஒன்றா இருந்திருக்காங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, இம்தியாஸ் வீட்டில் இல்லாத டைம் அடிக்கடி இது நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஒரு கட்டத்தில் இந்த விஷயத்த அந்த 5 வயசு பையன் அவங்க அப்பா கிட்ட சொல்லிடுறான். நீ வேலைக்கு போனதுக்கப்புறம் ஒரு அங்கிள் அடிக்கடி நம்ம வீட்டுக்கு வராருன்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். இதை பற்றி இம்தியாஸ் தன்னுடைய மனைவி கிட்டையும் கேட்டிருக்காரு. இதை பற்றி அவங்க மனைவி கிட்ட கேட்கும்போது ரெண்டு பேத்துக்குமே சண்டை வர ஆரம்பிக்குது. நீங்கள் என்னையே சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லிட்டு அவங்க இம்தியாஸ் கிட்ட கேட்குறாங்க. சரி வேற யாராவது வந்திருப்பாங்க, அதை நம்ம பையன் தப்பா புரிஞ்சுட்டு இருப்பான்னு சொல்லிட்டு அவரும் அதை பெருசாக எடுத்துக்கல, அப்படியே விட்டுறாரு. ஆனால் ரீசெண்டாக அவங்க ஃபோனை எடுத்து பார்க்கும்போது கிருஷ்ணமூர்த்தி கூட அடிக்கடி சேட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் பர்சனலாக நிறைய மெசேஜ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தன்னுடைய பையன் சொன்னது உண்மை, லட்சுமி வேற ஒருத்தர் கூட அஃபேர்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்பதான் அவருக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேத்துக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஷயத்தினாலேயே ரெண்டு பேரும் அடிக்கடி சண்டை போட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தாலும் லட்சுமிக்கு இம்தியாஸை விட கிருஷ்ணமூர்த்தி மேல ஒரு அதிக ஈடுபாடு இருந்திருக்கு. அதனால இம்தியாஸ் எவ்வளவு சொல்லியும் லட்சுமி கேட்கவே இல்லை. அவங்க தொடர்ந்து கிருஷ்ணமூர்த்தியை தன்னுடைய வீட்டுக்கு வர வச்சு ஒன்னா உறவு வச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. சரி நம்ம மனைவி தெரிஞ்சிட்டான்னு சொல்லிட்டு இம்தியாஸும் நினைச்சாங்க. ஆனா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க மூலியமா இம்தியாஸோட வீட்டுக்கு கிருஷ்ணமூர்த்தி அடிக்கடி வந்துட்டு போறாருங்கிற விஷயம் இம்தியாஸ்க்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் ஜூலை 6ஆம் தேதி, அதாவது ரம்ஜானுக்கு முன்னாடி நாள், இம்தியாஸ்க்கு அவங்க பேரண்ட்ஸ் வீட்ல இருந்து ஃபோன் வந்திருக்கு. அடுத்த நாள் ரம்ஜான் வருதுப்பா, வா உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. இம்தியாஸும் ரொம்ப சந்தோஷமா அந்த வீட்டுக்கு போயிருக்காரு. ஆனாலும் அவருக்கு வருத்தம் இருந்திருக்கு, தன்னுடைய மனைவியை கூப்பிடல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கூட அவர் மனைவி மேல அவருக்கு ஒரு பாசம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இவ்வளவு பிரச்சனை அவங்க வீட்டுல இருந்தாலும் தன்னுடைய மனைவியை கூப்பிடலையேன்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் இருந்துச்சு.
ஆனா கொஞ்ச நேரத்திலே அவங்க அம்மா அப்பா உன்னோட மனைவியும் போய் கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சந்தோஷத்தோட மனைவியை கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் தான் இம்தியாஸ்க்கு என்னாச்சு அப்படிங்கிற உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. லட்சுமி இதுக்கப்புறம் சொன்னதை கேட்டு தான் போலீஸே அதிர்ந்து போயிட்டாங்க. இம்தியாஸ் தன்னுடைய மனைவி கூப்பிடுறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்ப நைட்டு 11 மணி இருக்கும். வீட்டுக்குள்ள வரும்போது லட்சுமி பதட்டமா இருந்திருக்காங்க. என்னாச்சு, ஏன் பதட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இம்தியாஸ் கேட்டிருக்காரு. லட்சுமியும் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மூஞ்சில ஏதோ ஒரு வித பதட்டம் இருக்கு. சரி என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு வீட்டுக்குள்ள போயிருக்காரு. வீட்டுக்குள்ள இம்தியாஸ் போனதுக்கு அப்புறம் தான் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா வீட்டுக்குள்ள யாரை பார்க்க கூடாதுன்னு நினைச்சாரோ அவனே வீட்டுக்குள்ள நின்றுருக்கான். அதுவும் அரையும் குறையுமா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ரூமுக்கு பக்கத்துல ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். இம்தியாஸ் வந்துட்டாருன்னு தெரிஞ்சுட்டு ரூம்குள்ள ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கான். அது வேற யாரும் இல்லை, கிருஷ்ணமூர்த்தி தான். ரெண்டு பேருமே கட்டில்ல ஒன்னா இருந்திருக்காங்க. கிருஷ்ணமூர்த்தியும் லட்சுமியும் கட்டில்ல ஒன்னா இருந்திருக்காங்க. அந்த டைம் பார்த்து தான் இம்தியாஸ் வீட்டுக்கு வந்திருக்காரு. இம்தியாஸ் அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போன அடுத்த செகண்டே கிருஷ்ணமூர்த்திக்கு கால் பண்ணி ரெண்டு பேருமே உல்லாசமா இருந்திருக்காங்க. இப்ப ரெண்டு பேருமே கையும் களவுமா இம்தியாஸ் கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. இதனால இம்தியாஸ்க்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிக்குது. கிருஷ்ணமூர்த்தியை பிடிக்கலான்னு போகும்போது அவன் அந்த வீட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். லட்சுமி மட்டும்தான் அந்த வீட்டுல இருந்திருக்காங்க. கோவத்துல லட்சுமியை பயங்கரமா திட்ட ஆரம்பிக்கிறாரு. திட்டுறது மட்டும் இல்லாம 5 வயசு பையனை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான செயலை பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு அடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இதுவரையும் இம்தியாஸ் பொறுமையா இருந்தாரு. ஆனா இப்ப அவருக்கு கோவம் தலைக்கு மேல வந்துருச்சு. வீட்டுல ஒருத்தனை வர வச்சு உல்லாசமா இருக்கிற அளவுக்கு நீ கெட்டு போயிட்டியான்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால நம்ம சந்தோஷத்துக்கு இம்தியாஸ் இடையூறா இருக்காருன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இம்தியாஸை விட இப்ப அவங்களுக்கு காதல் வந்து கிருஷ்ணமூர்த்தி மேல அதிகமாயிருச்சு. அதனால தன்னுடைய கணவரை போட்டு தள்ளிடலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு நைட்டே போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. பயந்து ஓடி போன கிருஷ்ணமூர்த்திக்கு கால் பண்றாங்க. இந்த மாதிரி அவன் என்னை போட்டு அடிக்கிறான், நீ உடனடியாக கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்காங்க. பயந்து ஓடி போன கிருஷ்ணமூர்த்தி அவன் ஃப்ரெண்டை கூப்பிட்டுக்கிட்டு ஆட்டோவில் வீட்டுக்கு வந்திருக்கான். கிருஷ்ணமூர்த்தியும் சிவராஜ் அப்படிங்கிற சிவன் அப்படிங்கிற 3 பேரும் சேர்ந்து அந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. 3 பேரும் சேர்ந்து லட்சுமியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க இரும்பு கம்பி சுத்தியில வச்சு இம்தியாஸை தலையிலேயே கொடூரமான முறையில அடிச்சிருக்காங்க. கூடவே லட்சுமியும் சேர்ந்து தான் அடிச்சிருக்காங்க. அவங்களும் சுத்தியில வச்சு இம்தியாஸோட மண்டையிலேயே அடிச்சிருக்காங்க. 2011ல லட்சுமிக்கும் இம்தியாஸ்க்கும் திருமணம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷமா இவங்க 2 பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. 2016ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பெற்றோர்களோட எதிர்ப்பையும் மீறி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இடையில நண்பன்கிற பேர்ல வந்த கிருஷ்ணமூர்த்தியை நம்பி அடுத்த குடும்பத்தோட வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சு அவங்க குடும்பத்தை அழிக்கிறதுக்காக வந்த கிருஷ்ணமூர்த்தியோட பேச்சை நம்பி தன்னுடைய கணவரையே கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க லட்சுமி. இது யாருனாலையுமே கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியாத ஒண்ணா இருந்திருக்கு. இத்தனைக்கும் லட்சுமி நல்லா படிச்சு ஒரு டீச்சர் வேலையில இருக்கிறவங்க. அப்படி இருக்கிறவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னுடைய கணவரையே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் தன்னுடைய காம இச்சைக்காக இந்த கொலை நடந்திருக்கு. கொலையை பண்ணி முடிச்சுட்டு லட்சுமி இந்த உடலை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
லட்சுமி மட்டும் இல்ல, அந்த வீட்ல இருக்க கிருஷ்ணமூர்த்தி, அவர் கூட வந்த சிவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேருமே உட்காந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு ஒரு ஐடியா வருது. என்ன பண்றாங்கன்னா, அவரோட உடலை ஒரு பாயில போட்டு சுத்துறாங்க. பாயில வச்சு சுருட்டி அவரோட உடலை ஒரு நைலான் கயிறை வச்சு கட்டுறாங்க. கட்டிட்டு என்ன பண்றாங்கன்னா, அவரோட உடலை ஆட்டோவில் ஏத்துறாங்க. அதுக்கப்புறம் அவரோட உடலை ஆட்டோவில் ஏத்துறாங்க. அங்கிருந்து பக்கத்துல இருக்க பத்ராவதி நதியில போய் தூக்கி போட்டுறாங்க. வீசிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி திரும்பவும் 2 பேரும் கிளம்பி லட்சுமியோட வீட்டுக்கே வராங்க. இதை போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. போலீஸ் உடனடியாக அந்த உடலையும் மீட்டு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க தடயங்கள்லாம் அழிச்சதுக்கப்புறம் வந்த வழியிலேயே 2 பேரும் திரும்பி போயிடுறாங்க. அந்த டைம்ல தான் இம்தியாஸோட பேரண்ட்ஸ் தன்னுடைய மருமகளான லட்சுமிக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் அவர் வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடியிருக்காங்க லட்சுமி. இது எல்லாத்தையுமே போலீஸ்ல கன்ஃபஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க லட்சுமி. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இம்தியாஸை 3 பேரும் சேர்ந்து சுத்தியல் மற்றும் இரும்பு கம்பியாலே அடிச்சு கொண்டிருக்காங்க. இந்த கொடூர சம்பவம் அவங்க 5 வயசு பையனோட கண்ணு முன்னாடியே நடந்திருக்கு. இந்த விஷயத்தை பார்த்து அந்த சின்ன பையன் பயந்து போயிருக்கான். அம்மாவும் இன்னும் 2 அங்கிளும் சேர்ந்து தன்னுடைய அப்பாவை அடிச்சாங்கன்னு சொல்லிட்டு விளையாட்டா சொல்லியிருக்கு. அந்த குழந்தை சொன்ன வார்த்தையை வச்சு தான் லட்சுமி மேல சந்தேகம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் லட்சுமியை பிடிச்சி விசாரிக்கும் போது தான் நடந்த மொத்த உண்மையும் வெளியே வந்திருக்கு. லட்சுமி இந்த மாதிரி கன்ஃபஸ் பண்ணதுக்கப்புறம் உடனடியாக கிருஷ்ணமூர்த்தியை கைது பண்றாங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ண சிவராஜ் அப்படிங்கிற சிவு அப்படிங்கிறவரையும் கைது பண்றாங்க. மொத்தமா லட்சுமி, கிருஷ்ணமூர்த்தி, சிவராஜ் அப்படின்னு சொல்லிட்டு 3 பேத்தையுமே கைது பண்றாங்க. ஆரம்பத்துல இந்த கொலையை நாங்க தான் பண்ணோம்னு சொல்லிட்டு 3 பேருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனா கோர்ட்ல கேட்கும்போது இந்த கொலையை நாங்க பண்ணலன்னு சொல்லிட்டு இவங்க மாத்தி பேசியிருக்காங்க. இதனால இந்த கேஸ் வந்து 9 வருஷமா இழுத்துக்கிட்டே வந்திருக்கு. 9 வருஷம் கழிச்சு இப்பதான் அதுக்கான தீர்ப்பு வந்திருக்கு. சரியா ஆகஸ்ட் 23, 2025 பத்ராவதி கோர்ட்ல 9 வருஷமா இந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. லட்சுமிக்கும் அவங்க காதலன் கிருஷ்ணமூர்த்திக்கும் மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. இந்திரா மயில்சாமி செட்டியார் அப்படிங்கிற நீதியரசர் அவங்க 2 பேத்துக்குமே மரண தண்டனை கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த கொலையில அவரோட உடலை மறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ண சிவராஜுக்கு 7 வருஷம் கடுங்காவல் தண்டனை கொடுத்திருக்காரு. 2 பேத்துக்கு மரண தண்டனை, ஒருத்தருக்கு 7 வருஷம் சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. மேலும் விக்டிமோட ஃபேமிலிக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும்னு சொல்லிட்டும் தீர்ப்பளிச்சிடுறாங்க. அதாவது இறந்து போன இம்தியாஸோட அம்மாக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லிட்டும் தீர்ப்புல எழுதியிருக்காங்க. கள்ள காதலுக்காக தன்னுடைய கணவரையே கொடூரமா கொலை பண்ண லட்சுமிக்கு இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த தீர்ப்பை கேட்டு கோர்ட்லயே கதறி அழுதுருக்காங்க லட்சுமி. அந்த 5 வயசு குழந்தைய அவங்க தாத்தா பாட்டி கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. அதாவது இறந்து போன இம்தியாஸோட அம்மா அப்பா கிட்ட அந்த பையனை ஒப்படைச்சிடுறாங்க. அதுவும் 9 வருஷம் கழிச்சு இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.